சரி,
பாட்டு பாடுற நல்லா இருக்கும்.
ஆ, என்ன பாட்டு பாடுறது?
பாட்டு பாடு அந்த பாட்டு. இப்போ எங்கே கல்யாணம் பண்ணுற நீங்கள்?
கல்யாணம் எங்க பண்ணலாம்? சென்னையில் பண்ணலான்னு
மதுரையில் தான் அந்த மீனாட்சி கோயிலில் அந்த பாட்டு போடு அப்படியே.
மீனாட்சி கோயில்.
கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சுங்குது எப்போ இன்னும் கொஞ்சம் சுதி ஏறிடுச்சுன்னு வச்சுக்க, நான் அவரு கை பிடிச்ச முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் சரி அந்த பாட்டு தெரியாதா?
அதனால ஆகட்டும்.
சரி, போனால் போகட்டு வீடு. நாடகம் நிகழ்ச்சி இல்லையா?
ஓய் ஆமா.
அதனால ஒழுக்கம் விழுப்பம் தரலான ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஓய் ஆமா.
அதனால தெய்வத்துக்கு ஒப்பான திருச்சபை தாய் தந்தையரோடு அமர்ந்திருக்காங்க இல்லையா?
ஆய் திருச்சபையில் ஆமாம்மா.
இதுக்கு முன்பாக வந்திருக்கிறேனே, நான் யாரு, எந்த ஊரு, எதற்காக இந்த வேடம்?
ஓய் யாரு சொல்லுமா. ஆமா.
மாதவா, திருப்பதி கோயிலாகவும் வைகுண்டம் ஒரு பீடமாகவும் சாட்சாதி பத்தாவதார மூர்த்தி பரந்தாமன் ஆண்டவர்.
ஆய் கோவிலாகவா? ஆமா. ஓ நீனு ஓ இருந்தாலும் ஆமா.
ஆண்டவர் என்று சொல்லிட்டேனே, ஆண்டவர் இருப்பதோ ஆண் உருவம். அப்படி ஆண் உருவத்திலிருந்து பெண் உருவமாக வந்திருக்கிறேனே, எதற்காக?
ஓய் ஆஹோ ஆமா.
அப்படி என்னுடைய அத்தை பிள்ளை பாண்டியின் மைந்தன் குந்தியின் குமாரன், இரண்டு பேருக்கு இளையவர், இரண்டு பேருக்கு மூத்தவர், பதினோரு நாமதன் கொண்டவன், பன்னெண்டு அழகுடையவர், ஆணழகன் அர்ஜுனன்.
ஆமா. ஓய் ஓ ஆமா. ஓ ஆமா. ஆகட்டும்மா. ஓஹோ.
எனக்கு என்ன தெரியுமா ஆக வேண்டும்?
ஆய் ஆமா.
மைத்துனன் ஆக வேண்டும். அப்படி தினந்தோறும் மாமா மாமா என்று என்னுடைய காலையை பிடித்துக் கொள்வார்.
ஓ
ஆனா இன்று தினத்திலே பார்த்தால் அவன் எங்கே செல்கிறான் தெரியுமா?
ஆய் ஆமா.
பங்கு நல்ல பகையாளை வெல்வதற்காக ஆண்டியாக வேடமுண்டி அரகரா சிவனை என்று ஒரே நோக்கத்தோடு இரண்டாயிரத்தி பதினோரு நேற்று நிமிடத்தை சிவபெருமானை கோரி தவத்துக்கு செல்கின்றான்.
ஓய் தோண்டு என்று ஆமா. ஓ ஓ போகிறார்.
அதனால அவனோ எப்படிப்பட்டவன் தெரியுமா?
ஆமா. ஓஹோ.
சிற்றலாம உடையவன்.
ஆமா.
உரலுக்கு சீலை கட்டினாலும் ஆனா பெண்ணு ஆராயக்கூடியவன்.
ஓய் ஆமா ஆமா.
அதனால அவன் இன்று நாளிலே பெண்கள் மீது ஆசை வைக்காம வரம் வாங்குவதற்காக போறான்.
ஆய் ஓ ஓஹோ. ஆமா.
அவன் மனதை இன்று தினத்தில் சோதிக்க வேண்டும்.
ஓ ஆமா.
அதனால சாட்சாதி எம்பெருமானாகப்பட்டவன் இன்று தினத்திலே நான்கு மோகனி உருவகம் எடுத்து அவன் மனதை சோதிக்க வேண்டும்.
ஓய் ஓ ஓ ஆகட்டம்மா.
அதனால மூணு பார்த்துட்டியா, இன்னும் கண்ணை மூணுங்க.
ஆ ஆ பழசாக்குது, ஒன்று நீட்டாக்குது, ஒன்று வாலாக்குது, ஒன்று குட்டியாக்குது, பல ரூபத்தில் வரீங்கம்மா.
இப்போ வந்து ஒரு பொண்ணுன்னா பல ரூபமா இருக்கும், எதுனா ஒரு குறை இருக்கும் ஒரு பொண்ணு.
பல ரூபம் வந்தால் தான் பார்க்கணும், அப்போ தான் பார்க்குவான். அப்படித்தாம்மா அவனும் அப்படியே வாயை போடுன்னு பார்த்துட்டு கிடக்குறான்.
ஆ, அழகா வந்து நிச்சா உத்து பாக்குவீங்க.
ம் ஆ பாக்குவான பாரு, அப்படி போத்திக்கிட்டு பாக்குறான் பாரு உண்மைன்னு.
அந்த மாதிரி நாங்க நாலு பேர் போய் நிக்குவோங்க.
பார்க்கலாம்.
நாலு பேரும் அழகா இருந்தா நாலு பேர்கிட்ட வருவாரு.
ஆமா, எல்லாம் தான் ரெடி பண்ண கவுண்டர் வேணான்ட்டாரு.
இப்ப நீனே என்கிட்ட வரலையா? ஆ அப்படியா கவுண்டர்?
காலைல கல்யாணம் பண்ணி நல்லா பாருங்க.
சரி விடு, நாளைக்கு நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கோலாட்டு கோலாட்டு கோலாட்டு.